Hi friends, welcome to U T M. நான் உங்கள் Uma. இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா MATHS PREPARATION STRATEGY வீடியோவில் சொன்னோம் இல்லையா, மூணு மூணு டாபிக் முடிஞ்சதுமே நம்ம டெஸ்ட் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு டாபிக் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? தனி வட்டி, கூட்டு வட்டி, சதவீதம். ஓகேங்களா? தனி வட்டியில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக எட்டு வீடியோஸ் இருக்குது, முப்பத்தோரு மாடல், ஐம்பது சம் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கூட்டு வட்டி பார்த்தோம் அப்படின்னா அதுலேயும் எட்டு வீடியோஸ் இருக்குது, இருபத்தி ரெண்டு மாடல், நாற்பது சம் இருக்குது. ஓகேங்களா? சதவீதத்தில் பார்த்தோம் அப்படின்னா பத்து மாடல், அறுபத்தி மூணு சம்ஸ் இருக்குது, மொத்தமாக நாலு வீடியோஸ் இருக்குது. ஓகேங்களா? அது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் வந்து கேட்டிருக்க தனி வட்டி சம்ஸ் மட்டும் பத்து, கூட்டு வட்டி சம்ஸ் மட்டும் பத்து, அதுக்கப்புறம் சதவீதம் சம்ஸ் பன்னெண்டுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோஸ் எல்லாமே தனி வட்டிங்கிற பிளேலிஸ்ட்டு, அதுக்கப்புறம் கூட்டு வட்டிங்கிற பிளேலிஸ்ட்டு, தென் சதவீதம்ங்கிற பிளேலிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட், இந்த மாதிரி நாலு பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ வீடியோஸ் எல்லாமே பார்க்காதவங்க நல்லா பார்த்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து மூணு டாபிக் முடிஞ்சதுமே டெஸ்ட் வைக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ கம்மிங் ஃப்ரைடே அன்னைக்கு, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பது மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நம்ம டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மொத்த டாபிக் இருக்கு இல்லையா, அந்த மூணு டாபிக், இந்த மூணு டாபிக்லேயும் நம்ம நடத்தின எல்லா மாடல்ஸையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு இருபத்தஞ்சு சம் வந்து டெஸ்ட் வைக்க போகிறோம். ஓகேங்களா? நமக்கு இதுதான் வந்து மாடல் டெஸ்ட் ஒன்று. ஓகேங்களா? ஸோ மாடல் டெஸ்ட்டு ஒன்று டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு ஃப்ரைடே. ஓகேங்களா? அன்னைக்கு காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து டெஸ்ட் இருக்குது. அன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ போடுவோம். அந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன கொஸ்டின் இருக்குன்னு நம்ம சும்மா ஓரலாக காட்டிடுவோம். ஓகேங்களா? அது போக பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் டிரைவ் லிங்காக அந்த பிடிஎஃபை நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? தென் பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராம்லையும் அந்த பிடிஎஃப் லிங்கை நம்ம ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து டெலிகிராமில் ஜாயின் ஆகாதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராமோட லிங்க் இருக்குது. ஸோ ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டெலிகிராம்லையும் பிடிஎஃப் ஷேர் பண்ணிடுவோம். அந்த வீடியோ அன்றைக்கி ஃப்ரைடே அன்றைக்கி போடுறோம் இல்லையா, அதுலையும் நம்ம வந்து டிரைவ் லிங்காக பிடிஎஃபை கொடுத்துருவோம். ஸோ வீடியோவை வந்து அந்த பிடிஎஃபை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது டைம் மேனேஜ்மெண்ட். ஓகேங்களா? நீங்கள் வந்து அந்த இருபத்தஞ்சு கொஸ்டினை எந்த டைமிங்குள்ளே முடிக்கிறீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மினிமம் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே அந்த இருபத்தஞ்சு கொஸ்டினையும் கம்பேர் க கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? ஸோ டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணாதவங்க ஃப்ரைடே வரைக்கும் டைம், தேர்ஸ்டே வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்னு சொல்கிறவங்க நாளையிலேருந்து கிளாஸ் வீடியோஸும் வரும். ஓகேங்களா? அடுத்தடுத்த டாப்பிக்கான வீடியோஸும் வரும், அதை பார்த்துக்கோங்க. இதை வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
அன்னைக்கு ஃப்ரைடே அன்னைக்கு ஈவினிங் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆன்சர் கீ விட்டுருவோம், ஓகேங்களா? ஆன்சர் கீ விடும்போது நாங்கள் வந்து மார்க் என்ட்ரி லிங்க்கும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ மா ஆன்சர் கீயை பார்த்துட்டு எத்தனை மார்க் நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. தென் மார்க் என்ட்ரி லிங்க்கில் வந்து நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு மார்க்கையும் என்ட்ரி பண்ணிடுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் டூ டேஸ் கழித்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட், அது போக அந்த இருபத்தஞ்சி சம் கொடுத்தோம் இல்லையா டெஸ்ட்டுக்கு, அந்த இருபத்தஞ்சி சம்முக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் நாங்கள் இரண்டு ரெண்டு நாள் கழித்து போடுவோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ரிசல்ட்டை நீங்கள் அப்போ பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு மார்னிங் வந்து கண்டிப்பாக டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள், நேர்மையாக அட்டன் பண்ணுங்கள். எங்களை திருப்திப்படுத்துறதுக்காக நீங்கள் அட்டன் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து எக்ஸாமில் ஃபுல் மார்க் எடுக்கணும், ஓகேங்களா? அதுக்கான முதல் படி தான் இந்த டெஸ்ட்டு. ஸோ நல்லா அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா மாடல் ஒன் டெஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரைடே அன்னைக்கு நடத்துகிறோம், ஓகேங்களா? அதுக்கு அடுத்த மூணு டாபிக் முடிஞ்சதுமே நம்ம மாடல் டூ டெஸ்ட் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து எக்ஸாமில் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மார்க் எடுக்கிறதுக்காக நாங்கள் என்னென்ன பண்ண முடியுமோ அதை எங்கள் சைட்லேருந்து நாங்கள் கண்டிப்பாக தருவோம், ஓகேங்களா? நீங்களும் ஒத்துழைப்பு தந்தாதான் கண்டிப்பாக உங்களால் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு மார்க் எடுக்க முடியும், ஓகேங்களா? ரெண்டு கை தட்டினா தான் சத்தம் வரும். ஸோ கண்டிப்பாக எக்ஸாம் நல்லா அட்டன் பண்ணுங்கள், நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நல்லா எக்ஸாம் எழுதுங்க, டைம் மேனேஜ்மெண்ட் நல்லா பார்த்துக்கோங்க. All the best.